நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழகத்தில் உள்ள எட்டாயிரத்தி ஐம்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தகவல். தமிழகத்தில் மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் நூற்றி எண்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றமானவை. சத்யபிரதா சாகு. அனைத்து மாவட்டங்களிலும் ஏப்ரல் பதினெட்டுக்குள் தபால் வாக்குகளை பெற அறிவுறுத்தல். தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிந்தாலும் ஓட்டு எண்ணிக்கை நடக்கும். ஜூன் நான்காம் தேதி வரை தமிழகத்தில் பணம் எடுத்து செல்ல கட்டுப்பாடுகள் தொடரும் என தேர்தல் கமிஷன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக இன்று சென்னை வந்தார். பாண்டி பஜாரில் இன்று மாலை ரோட் ஷோ நிகழ்ச்சி வாயிலாக பிரச்சாரம் மேற்கொண்டார். நாளை காலை வேலூரில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு மதியம் கோவை மேட்டுப்பாளையத்தில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார். பின் தமிழக பயணத்தை முடித்து மகாராஷ்டிரா செல்கிறார். வரும் பதிமூன்றாம் தேதி பெரம்பலூரிலும், பதினான்காம் தேதி விருதுநகரிலும், பதினைந்தாம் தேதி திருநெல்வேலி பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். கர்நாடகாவில் பன்னாரகட்டா தேசிய பூங்காவிற்கு உட்பட்ட வனப்பகுதியில் ஒரு ஆண் யானை வாயில் புண் ஏற்பட்டதால் உணவு சாப்பிட முடியாமல் மயங்கி விழுந்து இறந்துள்ளது. இரண்டு யானைகள் சண்டை போட்டதில் பதினோரு வயது ஆண் யானை இறந்துள்ளது. இதுபோல கர்நாடகாவில் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் வளர்ச்சி, உடல்நிலை பாதிப்பு உட்பட பல்வேறு காரணங்களால் நான்கு யானைகள் உயிரிழந்திருப்பது வன ஆர்வலர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் ஐம்பது சதவிகித நாடுகளில் வானிலை தொடர்பான முன்கூட்டியே அறிவிக்கும் எச்சரிக்கை அமைப்பு இல்லை. முதற்கட்டமாக நேபாளம், மாலத்தீவுகள், இலங்கை, வங்கதேசம், மொரீஷியஸ் ஆகிய நாடுகளில் முன்கூட்டியே எச்சரிக்கை அறிவிக்கும் அமைப்புகளை அமைக்க இந்தியா உதவி வருகிறது என இந்திய வானிலை ஆய்வு மைய தலைவர் மிருத்யுஞ்சய் மகாபத்ரா கூறினார். ஒரு திருமண நிகழ்ச்சியில் கன்னியாதானம் என்பது அவசியமில்லை. அதே நேரத்தில் சப்தபடி எனப்படும் ஏழு முறை அக்னியை வலம் வருவது முக்கியம். சட்டத்தின்படி கன்னியாதானம் வழங்கப்பட்டதா என்பதற்கான சாட்சிகளை கோர தேவையில்லை என அலகாபாத் உயர்நீதிமன்ற வழக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவினாஷி ரோட்டில் கட்டப்படும் மேம்பால பணிக்கு இடையூறாக இருந்த அரச மரத்தை பெயர்த்து எடுத்தபோது அந்த மரத்திற்கு கீழ் முப்பது அடி ஆழக்கிணறு இருந்தது. இதை பார்த்தவர்கள் ஆச்சரியமடைந்தனர். அந்த மரத்தை மறுநடவு செய்ய திட்டம். கோவை மாவட்டத்தில் தற்போது தண்ணீர் தட்டுப்பாடு அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பேரூர் செட்டிப்பாளையம் கிராம ஊராட்சியில் புதியதாக மேம்படுத்தப்படும் ஒரு லே அவுட்டில் ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக இருபதிற்கும் அதிகமாக ஆழ்துளை கிணறு போடப்படுகிறது. இதனால் அருகில் உள்ள குடியிருப்புகளில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வருவது தெரிகிறது.
இதே நிலை தொடர்ந்தால் கோவையில் நிலத்தடி நீர்மட்டம் இன்னும் அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும். பூமிக்கு அளவுக்கு அதிகமான அழுத்தம் தரப்படுவதால் பூகம்ப பாதிப்பு ஏற்படும் வாய்ப்புள்ளதாக புவியியல் துறை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். தெற்கு ஆசிய நாடு மாலத்தீவில் சீன ஆதரவாளரான முகமது முய்சு அதிபரானார். பிரதமர் மோடியின் லட்சத்தீவு பயணம் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த விவகாரத்தில் அமைச்சரவையில் இருந்து சஸ்பெண்ட் ஆன மரியம் சியோனா தற்போது நம் நாட்டின் தேசிய கொடியை அவமதிக்கும் வகையில் பதிவிட்டு மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இது வலைதளங்களில் வேகமாக பரவியது. இந்தியர்கள் உட்பட பலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் தன் செயலுக்கு மரியம் சியோனா மன்னிப்பு கேட்டார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.